வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஏகே விலாக்ஸ். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் டிங்குன்னு ஒரு டச் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க.
குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.
குளிச்சு முடிச்சுட்டு ஆனால் தண்ணியில் செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சுங்க, ஐஸ் கட்டி மாதிரி.
ஒரு வழியாக குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.
தண்ணியை பற்றி தாங்க பேசிட்டு போயிட்டுருக்காங்க. நடக்கும் போது பேச முடியல. இந்த நடந்து முடிஞ்சிருச்சு. வந்து பிள்ளையார் கோயில் சாமி கும்பிட வந்தாச்சு.
அந்த கோயில் சாமி
இப்படி போகிற வழியில் தான் இருக்குது. இந்த குளிக்க போகிற பாறைக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே இருக்குது. இப்படி போகிற வழியில் குரங்கு என்ன தின்னுட்டு உட்காந்துருக்கு பாருங்க. இப்படி பிள்ளையார் கோயிலை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே காளியம்மன் கோயில்லையும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே திரும்பி மலையேற கிளம்பியாச்சு.
அப்படியே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு திரும்பி கிளம்பியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஏறும், சமதளமாக ஏறுது.
ஆனால் இன்னும் போயிட்டே தாங்க இருக்குது பாதை சமதளமாகவே. அது வரையும் சந்தோஷம்தான். இந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த கடைகள்லாம் இருக்குது. தண்ணி தாகத்துக்கு இது திங்கிற பொருள் எதுனாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே க போகிற வழியில் இந்த சித்தர்கள் சம ஜீவ சமாதி இருக்குது.
பேச்சு கருப்பண்ண சாமி.
அதையும் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மேலே ம மலையேற கிளம்பியாச்சு. அப்படியே மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் போயிட்டுருக்கோம்.
மூச்சு திணற திணற வேற அடி இருக்கு. போய் ஏத்தமாக தான் போயிட்டு இருக்கு.
நாலு மணி நேரத்துக்கு நடக்கணும் இது மாதிரி பார்த்துக்க. இதே நடைய போடணும்.
போட்டால் தான் ஏற முடியும். படி இவ்வளோ நேரம் சமதளமாக முடிச்சு இப்போ படிக்கட்டாக ஏறி போயிட்டுருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏத்தமாகவும் படிக்கட்டாகவும் போயிட்டுருக்குங்க. மாற்றி மாற்றி இப்படியே தாங்க போயிட்டுருக்கு பாதை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாங்கனி ஓடை வந்தாச்சு. அடுத்த இடம் வந்து இது மாங்கனி ஓடை. இந்தா இதுதான் கயிறை சுற்றிட்டு இறங்கி போகணும் அங்கிட்டு. அங்கிட்டு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன்.